படிப்பு முக்கியம் இல்ல, நீ மாடு மேய்க்க போ, நீ வந்து கல் இறக்க போன்றது இன்னொரு கட்சியும் வந்து சொல்றாங்க.
முதல்ல சகோதரிக்கு வந்து நான் பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
போகிற போக்கில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஆடு மாடு வளர்ப்பு இது பண்ணுது, கல் இது பண்ணுது அப்படிங்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுதோ அதை வந்து வேற மாதிரி திரிக்கக்கூடிய வேலையை வந்து திராவிட தரப்பு தான் செய்யுது. இது ஆடு மாடு மாநாடு போட்டாங்க அப்படின்னு அந்த கேலி கிண்டல் பண்றாங்க. அந்த மாநாட்டின் நோக்கம் என்னங்கிறதே இது வரைக்கும் புரியல. மேய்ச்சல் நிலத்தை காக்கணும், மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமைங்கிற முழக்கத்தை வச்சு அந்த மாநாடு நடக்குது. அது ஆடு மாடுகளின் மாநாடு அல்ல, ஆடு மாடுகளுக்கான மாநாடு. இப்போ ஒட்டுமொத்தமாக நாம் பயன்படுத்தக்கூடிய ஒட்டுமொத்த பால் தேவையில 53 விழுக்காடு பால் தேவை வந்து இந்த மேய்ச்சல் முறை மூலமாக வளர்க்கப்படக்கூடிய கால்நடை பெறப்படுது. ஒட்டுமொத்த இறைச்சி தேவையில 74 விழுக்காடு இந்த மேய்ச்சல் முறை மூலமாக வளர்க்கப்படக்கூடிய கால்நடை பெறப்படுது. ரேக்களா ரேசு, ஜல்லிக்கட்டு போன்ற காளைகளும் இந்த மேய்ச்சல் முறை மூலமாக தான் வளர்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம திமுகவோட சுற்றுச்சூழல் அணியோட செயலாளர் ஐயா கார்த்திகை சிவசேனாதிபதி சொல்றாங்க, இந்த மேய்ச்சல் முறை அழிஞ்சு போனா பல நாட்டு மாட்டினங்கள் அழிஞ்சு போகும், காங்கேய மாட்டினங்களை தவிர இப்ப எல்லா மாட்டு மாட்டினங்களும் இந்த மேய்ச்சல் முறை மூலமா தான் வளர்க்கப்படுது அப்படிங்கிறது. அந்த மேய்ச்சல் முறை வந்து இன்னைக்கு அழித்தொழிக்கப்பட்டுச்சு, மேய்ச்சல் நிலங்கள் இல்லை. அப்ப அந்த சமயத்துல மேய்ச்சல் உரிமை கோரி நாம் தமிழர் கட்சி ஒரு மாநாடு போடுது. இது அறிவியல் சார்ந்தது. இன்னும் சொல்ல போனா வரக்கூடிய 2026ஆம் ஆண்டை வந்து மேய்ச்சல் நிலம் மற்றும் கிடைக்காதவர்களுக்கான ஆண்டு அப்படின்னு ஐநா சபை அறிவிச்சிருக்கு.
2011 நான் வந்து ஆடு மாடு திட்டங்களை வந்து ஜெயலலிதாட்ட சொல்லும் பொழுது நான் என்ன சொன்னேன்னா, ஒரு 10லேருந்து 100 மாடு ஒரு கிராமத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஆடு மாடு கொடுக்குறீங்கன்னா மேய்ச்சல் நிலம் வந்து ஒரு 10 ஏக்கர் வந்து புறம்போக்கு நிலத்தை நீங்கள் வந்து மேய்ச்சல் நிலமாக மாற்றுங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அதுக்காக தான் அவர் போராடுறாரு. அது கண்டிப்பாக அந்த மேய்ச்சல் நிலம் இருந்தால் தான் இது வந்து இந்த நாம கால்நடையை நம்பி தான் மிகப்பெரிய ஒரு பொருளாதாரமே, கிராம பொருளாதாரம் முன்னேற வருது. அப்போ அந்த கால்நடை வந்து எப்படி வரும்? அந்த அந்த மேய்ச்சல் நிலம் இருந்தால் தான் அது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு கால்நடையாக வரும். அப்போ அவர் எடுத்துக்கூடிய முயற்சி அது நல்ல முயற்சி, அது தவறான முயற்சின்னு சொல்ல முடியாது.